Hi friends and family, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் வந்து என்னோடய ரூம் வந்து நான் சுற்றி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த வீட்டுக்கு வெளியே வந்து காமிக்கிறேன். நான் இதுக்கு முன்னாடி வந்து என்னோடய ரூம் வந்து காமிச்சு வீடியோ போட்டிருக்கேன். அது வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அப்போலாம் வந்து ஃபேஸ் காமிச்சு வீடியோ போடல. சரி, இப்போ வந்து காமிக்கலாம் சொல்லிட்டு மறுபடியும் விருப்பம் இருக்கிறவங்க பாருங்கள். பார்த்து வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே வந்து செம்ம காற்றடிக்குதுங்க, நிற்கவே முடியல. என் ஃபோனே இப்படி தள்ளுது. இதுதாங்க வெளியே பார்த்தீங்களா, இதுதான் வெளியே. இருங்க, பேக் கேமரா வச்சுக்கோங்க. இதுதாங்க மெயின் டோரு. அது வந்து என்னென்னா ரிமோட் கண்ட்ரோலில் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. அது பக்கத்தில் வந்து சைடில் சின்னதாக ரெண்டு டோர் இருக்குல்ல, அது வந்து நம்ம அப்படியே ஓப்பன் பண்ணிக்கலாம். அது வந்து நம்ம குப்பை கொட்டுறதுக்கு ஏதாச்சும் வெளியே போகணுன்னா அதில் போய்க்கலாம். மற்றபடி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எங்கே பாரு கேமரா தான் இருக்குமே. நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருப்பேன், வீடு சுற்றி கேமரா தான். வீட்டு உள்ளே மட்டும்தான் கேமரா இருக்காது. மீதி எல்லா இடத்துலையுமே சுற்றி சுற்றி எங்கே பார்க்குறோமோ கேமரா வச்சுருப்பாங்க. இது வந்து எங்கள் ஓனருடைய ஃபஸ்ட்டு ஒய்ஃப் வீடு. இப்போ நான் நின்றுட்டு இருக்கேன் பார்த்தா எங்கள் ஓனர் வந்து ரெண்டாவது ஒய்ஃபு. அது இருக்குது பார்த்தீங்களா, அந்த வீடு வந்து மூணாவது ஒய்ஃப் வீடு. அதுக்கு அந்தாண்ட வந்து நிறைய வீடு இருக்குது. கண்டிப்பாக வந்து அதை நான் ஒரு நாளைக்கு வந்து ஃபுல்லாக வீடியோ எடுத்து போடுறேன். சரி வாங்க, என்னோடய ரூமுக்கு போய் பார்க்கலாம். காற்று வந்து பயங்கரமாக இருக்கும். இங்கே தான் புதினா செடி நட்டு வச்சுருக்கேன். அம்மாடியோ வாங்க உள்ளே போயிடலாம், காற்று ரொம்ப அடிக்கும். இதான் துணி அயரன் பண்ணுறேன். ஏன் அமைதியாக இருந்தேன்னா எங்கள் ஓனர் வந்து தூங்குறாங்க, அதனால் பொறுமையாக பேசுகிறேன். நேற்று வீடியோவில் தான் பேசினது தான் எனக்கு ஒரிஜினல் வாய்ஸ். இப்போ பேசுகிறதெல்லாம் வந்து அடக்க ஒடுக்கமாக பேசுகிறேன், ஏன்னா எங்கள் ஓனர் இருக்காங்க. இது வந்து என் ரூமுக்கு போகிறது ஃபஸ்ட்டு டோர், இந்த டோர் தான். இது ஓப்பன் இப்படி வந்தால் ஃபஸ்ட்டு வந்து துணிலாம் துவைக்கிறதுக்கு வாஷிங் மிஷினு, இங்கே எல்லாமே லைட்லாம் இருக்கும். இதில் துணி பவுட்ரு, அப்புறம் வேஸ்ட்டு பொருளுங்க, ஏதாச்சும் பாத்திரம்லாம் இங்கே வச்சுருப்பாங்க. இங்கே தான் வாஷிங் மிஷின் இருக்குங்க. அப்படியே இப்படி வந்தால் இதுதாங்க என்னோடய ரூம். இருங்க காமிக்கிறேன். இருட்டாக இருக்கா, இருங்க லைட் போடுறேன். இதுதாங்க என்னோடய ரூம்பு. இது வந்து என்னோடய பெட்டு. அப்புறம் வந்து சார்ஜர் போடுறதுக்கு ஒயர் எல்லாமே அங்கே வச்சுருக்கேன். இது வந்து எங்கள் ஓனருடைய பொண்ணுங்க இருக்காங்கல்ல, அவங்க வீட்டில் வேலை செய்கிறவங்க வந்தாங்கன்னா அவங்க வந்து படுக்கிறதுக்கு இங்கே வச்சுருக்கேன். எக்ஸ்ட்ரா நிறைய பேர் வந்தாங்கன்னா கீழே படுத்துக்குவோம். சரிங்களா? அப்படியே இருங்க.
இப்போ பாருங்க, நம்ம ஊரே பார்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் இருக்கிற வீட்டு பக்கத்தில் வந்து விவசாயம் பண்ணுறாங்க. ஃபுல்லாக வந்து வாழை மரம், தென்னை மரம் எல்லாமே இருக்கும். இப்போ வந்து ஓட்டிட்டாங்க. முன்ன வெண்டைக்காய் போட்டிருந்தாங்க, எல்லாம் அறுவடை ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் ஓட்டியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம இது திறந்தாவே நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ரொம்ப பக்கத்துலேயே வீடு அந்த மாதிரிலாம் இல்லை, விவசாயம் பண்ணுறாங்க இங்கே. அதுக்கு அந்தாண்ட சைடு தான் வீடெலாம் இருக்குது. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு காண்டாமிருகம் தெரியும். என்னடா என்னையே அப்படி சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? அப்படி தான் இருக்கேன். இப்போ எவ்வளோ பெருசு இருக்கேன் பாருங்க. சீக்கிரமாக ஒல்லி ஆயிடலாம். இங்கே வந்து பெரிய கண்ணாடி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து நான் வேலைக்கு வர்றதுக்கு முன்னாடியே இங்கே என் ரூம்லேயே இருந்தது. அப்புறம் வந்து டிஷ்யூ பேப்பரு, அப்புறம் எனக்கு தேவையான எண்ணெய், க்ரீமு, பவுடரு, கிளிப்பு எல்லாமே வச்சுரு. பொட்டு பாருங்க. இதெல்லாம் வந்து நான் எங்கள் குலதெய்வம் சாமியோட அங்கே வச்சு கும்பிட்டு எடுத்துன்னு வந்த குங்குமம், விபூதி. நம்ம கொஞ்சம் பக்தி தாங்க, எல்லாமே வச்சுருப்பேன். டெய்லிலாம் அது யூஸ் பண்ண மாட்டேன். வெள்ளி செவ்வாய்க்கு அந்த மாதிரி வந்து வச்சுக்குவேன். அப்புறம் வாட்சி, நெய் பாலிஸு, இதுதாங்க. மற்ற இந்த க்ரீமு அது இதெல்லாம் எதுவும் அதிகமாக இருக்காதுங்க. இவ்வளோ தான் நம்ம யூஸ் பண்ணுறது, இவ்வளோ தான். சரிங்களா? அப்புறம் இங்கே உட்கார்றதுக்கு பார்த்தீங்களா இல்லையா, இங்கே உட்காந்து இதில் உட்காந்து தான் அப்புறம் அப்படியே நம்ம மேக்கப் ஸ்டார்ட் பண்ணுறது. இதுதான் பெட்டு. அப்புறம் பக்கத்துலேயே வந்து தண்ணி, பசி எடுத்தா சாப்பிட்றதுக்கு ஆப்பிள், அப்புறம் வந்து இது ஏதாச்சும் நோட்டில் எதனா எழுதுறதுக்கு காசு பற்றி எழுதுறது அப்படின்னா அதில் எழுதி வச்சுக்குவேன் பக்கத்துலேயே. அப்புறம் இது தாங்க என்னுடைய துணிலாம் வைக்கிற கபோர்டு. வந்து ஓப்பன் பண்ணுறேன், பயந்துடாதீங்க. இது வந்து இருட்டாக இருக்கும். ஏன்னா இங்கே வந்து இங்கே ஒரு லைட் இருக்குது, ஆனால் அது வந்து பீஸ் போயிடுச்சு, அது வந்து இல்லை. ஆனால் இருட்டாக இருக்குது, தெரியுதா உங்களுக்கு தெரியலையான்னு தெரியல, இருங்க வரேன். லைட் வச்சுருக்கேன். இப்போ தெரியுதா? இதுதாங்க வந்து என் ட்ரெஸ் எல்லாம் வந்து இப்படி வச்சுருப்பேன். நல்லா இருக்கா? இதுதான் நான் டெய்லி வீடியோவில் அதிக துணி இல்லைங்க, இதே தாங்க இதை மாற்றி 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 போடுறேன். அப்புறம் இதெல்லாம் யூஸ் பண்ணுற துணி தான். நைட்டி அதிகமாக என்கிட்ட நைட்டி தாங்க இருக்கும். நைட்டி சுடிதார், நைட்டி சுடிதார், அவ்வளோதான். அப்படியே நம்ம லாக் பண்ணிக்க வேண்டியது தான். அப்படியே லாக் பண்ணிவிட்டு இது வந்து நான் ஊர்லேருந்து எடுத்துன்னு வந்த சூட் கேஸுங்க, குட்டியாக இது. அப்புறம் இது வந்து எதுக்குன்னா, அதை எக்ஸ்ட்ரா எங்கள் ஓனர் வீட்டிலேருந்து அவங்க பொண்ணு வீட்டிலேருந்து வேலை செய்யறதுக்கு ஆள் வந்தாங்கன்னா அவங்க படுக்கிறதுக்கு வேணும்னா இதை எடுத்து வச்சு படுத்துக்கலாம். ஏன்னா பெட்டு வந்து ரெண்டு தானே இருக்குது, அதனால் இது வந்து கீழே போட்டு படுத்துக்கலாம். அப்புறம் வந்து இது வந்து சோப்பு அதெல்லாம் வந்து வச்சுருக்கேன் வாங்கி.
அப்புறம் இதில் வந்து நான் எங்கேயாச்சும் வெளியே போனால் இதாங்க எடுத்துன்னு போவேன். நல்லா இருக்கா பேகு? எங்கேயெல்லாம் போகிறதில்லைங்க, ரொம்ப ரேர். எப்பயாச்சும் எங்கன்னா கூட்டின்னு போனாங்கன்னா அழகாக இதை மாட்டின்னு இது உள்ளே அது உள்ளே ஒன்றும் போட்டுன்னு போக மாட்டேன். வெறும் ஃபோன் மட்டும் வச்சுன்னு போவேன். நானா காசாக எடுத்துன்னு போக போகிறேன் எங்கன்னா கடைக்குன்னா அந்த மாதிரிலாம் இல்லை, எங்கன்னா வீட்டுக்கு கூட்டின்னு போவாங்க, அப்படியே இதை போட்டுன்னு ஃபோன் மட்டும் வச்சு இதை எடுத்துன்னு போவேன். அப்புறம் இது வந்து ஊர்லேருந்து எடுத்துன்னு வந்தேன். வரும்போது இந்த பேக்கை தான் எடுத்துன்னு வந்தேன். நல்லா இருக்கா சொல்லுங்கள். இதுதான். அப்புறம் வந்து இது சும்மா இதெல்லாம் வந்து ஒரு அழகுக்காக வச்சுருக்காங்க. இது எல்லாமே வந்து அவங்க ஆல்ரெடி வச்சுருந்தது தான். அப்புறம் வந்து நம்ம சாம்பிராணி போடணும் அப்படின்னா இதை வச்சு போட்டுக்கலாம். இந்த பாருங்கள், இதெல்லாம் வந்து கொஞ்சம் துடைக்கணுங்க, ரொம்ப வந்து தூசியாக இருக்குது, துடைக்காமல் கிடக்குது. அங்கே வேலை செய்ய தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. நம்ம ரூம் எங்கே சுத்தம் பண்ணுறது? இதில் வேணால் நம்ம சாம்பிராணி போட்டுக்கலாம். எப்போயாச்சும் வெள்ளி செவ்வாய் அந்த மாதிரி வந்து போட்டுக்குவேன். இது வந்து நான் டைலர் கடைக்கு வந்து துணிலாம் வந்து தைக்கிறதுக்காக வச்சுருக்கேன், கவரில் கட்டி குத்து அனுப்பலாம் சொல்லிட்டு. அப்புறம் நான் யூஸ் பண்ணுற செப்பல், அம்மாடியோ திரும்ப சரி இது வந்து திறந்து காட்டுவேன் தானே. அப்புறம் வந்து இங்க நம்ம சுடு தண்ணி வேணும்னா கூட இதை ஆன் பண்ணிக்கலாம். எல்லா வசதியும் இருக்குங்க. லைட்டு இங்கே லைட் மட்டும் இது பீஸ் போயிடுச்சு, உள்ள லைட் ரெண்டு லைட் இருக்குது. இதுதாங்க என்னோட இந்த பேகு பற்றி உங்ககிட்ட நான் சொல்லியே ஆகணுங்க. இருங்க வரேன். என்னடா இதுன்னு பார்க்குறீங்களா? வரேன் இருங்க. அம்மாடியோ வச்சுட்டேனா? வச்சுட்டு இருங்க வர காமிக்கிறேன். இந்த பேக்கில் அப்படி என்ன தெரியுமா வச்சுருக்கேன்? இது ஃபுல்லாக என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? துணி இருக்கும், இதில் ஏதாச்சும் இருக்கும்ன்ட்டு நீங்கள் கெஸ் பண்ணலாம். ஆனால் நான் என்ன தெரியுமா இருக்குது, இருங்க காமிக்கிறேன். இதில் வந்து ரஸ்க் இருக்குங்க. ரஸ்க்கு பாக்கெட், சாப்பிட்ற ரஸ்க். அப்புறம் வந்து அப்படியே கொட்டுறேன் இருங்க. உங்களுக்கு தெரியுதுங்களா பாருங்க. அம்மாடியோ, இது எல்லாம் வந்து ஸ்நாக்ஸு தாங்க, பார்த்தீங்களா?
என்னென்னா பெப்சி, அப்புறம் வந்து இது வந்து சேமியா பாக்கெட் நான் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இது வந்து நான் வாங்கின்னு வந்தது. இதெல்லாம் வந்து நான் வாங்கினது கிடையாது. இது வந்து நான் சாப்பிட்றதுக்காக வாங்கின்னு வந்தேன், செஞ்சு சாப்பிட்றதுக்காக. அப்புறம் வந்து சாக்லேட்டு, அதான் மறுபடியும் பெப்சி, சாக்லேட்டு, சிப்ஸு, பிஸ்கெட்டு. என்னடா இதுன்னு சொல்லி நீங்கள் பார்க்கலாம். இது எல்லாமே வந்து எங்கள் ஓனர் அவங்க பொண்ணுக்கு வந்து இப்போ கல்யாணம் ஆயிடுச்சுல்ல ரீசெண்டாக, அதோட வீடியோ வந்து கண்டிப்பாக சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். அவங்க கல்யாணம் முடிஞ்சு போயிட்டாங்கல்ல, கல்யாணம் முடிஞ்சு போயிட்டு ஒரு 1 வீக் கழிச்சிட்டு தான் வந்தாங்க. உடனே வரவே இல்லை. ஒரு வாரம் கழித்து வீட்டுக்கு வந்தாங்களா. அவங்களோட இந்த ஊர் பழக்கம் எப்படின்னா, அந்த மாதிரி வரும்போது கல்யாணம் அந்த புது பொண்ணுங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய இந்த மாதிரி சிப்ஸு, பிஸ்கெட்டு, சாக்லேட்டு, அது இது A to Z எல்லாமே வந்து வாங்கிட்டு வருவாங்களாம். வாங்கிட்டு வந்து அவங்களோட சொந்த பந்தங்க இங்கே இருக்கிறாங்கல்ல, அவங்க எல்லாருக்குமே வந்து பிரித்து கவரில் பாக்ஸ் பாக்ஸாக கொடுத்தாங்க. அந்த மாதிரி தாங்க இது வந்து எனக்கு கொடுத்தாங்கங்க. நான் சாப்பிட்றதுக்கு எனக்கு தனியாக ஒரு குட்டி பாக்ஸ் இதெல்லாமே போட்டு கொடுத்தாங்க. ஆனால் நான் வந்து இதெல்லாம் எதுவுமே சாப்பிடாம வச்சுருக்கேன். இப்போ வந்து கொஞ்ச நாளாக கொஞ்சம் டயட்டு இருக்கிறோமா, கொஞ்சம் வாய் கட்டுப்படுத்தின்னு இருக்கிறோமா, அதனால் வந்து சரி எல்லாத்தையும் இது எல்லாம் இருக்கிறத சாப்பிட்டு முடிச்சுட்டா இன்னும் ஊதி வெடிச்சிருவோம்னு சொல்லிட்டு தான் இதெல்லாம் வச்சுருக்கேன். சாப்பிட்றேன், சாப்பிடாமலாம் இல்லை, எப்பயாச்சும் ஒன்று, எப்பயாச்சும் ஒன்றுக்கா எடுத்து ஒன்று ஒன்று சாப்பிட்றேன், அவ்வளோதான். அந்த இதையே சாப்பிட்றேன். அதே மாதிரி எனக்கு ஒரு பழக்கம் இருக்குங்க, இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் அதிகமாக சாப்பிட்ற பழக்கம் எனக்கு கிடையாது. நான் சாப்பிட்றது என்னென்னா சாப்பாடு சாப்பிடுவேன், ரைஸு சாப்பாடு, கறி குழம்பு, மீன் குழம்பு, இந்த மாதிரி தான் எனக்கு பிடிக்குமே. அதிகமாக ஸ்நாக்ஸு, ஸ்வீட்டு இதெல்லாம் எனக்கு அவ்வளோ பிடிக்காது. இருந்தாலும் அங்கே வெறுப்பாக இருக்கும்ல, ரூமில் வந்துட்டா ஒரு மாதிரி வெறுப்பாக இருக்கும்ல, அப்போ ரொம்ப இதாக இருக்கும்போது ஒன்று ஒன்று எடுத்து எப்பயாச்சும் சாப்பிடுவேன். மீதியெல்லாம் எடுத்து இந்த பேக்கில் அதனால் வச்சுருக்கேன் நான். இதெல்லாம் பார்த்தீங்க எப்படி இருக்குதுன்னு. இவ்வளோ தூரம் ஊரில் இருந்தால் பசங்களாம் சாப்பிடுவாங்க. என்ன பண்ணுறது, வீடியோ பார்த்தேன்னு வச்சுக்கோ என் பொண்ணு கத்த போகிறா, இவ்வளோ தூரம் நீ சாப்பிட்றியா அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய ரூம். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ என்ன மாதிரி வேலைக்கு வராங்கல்ல, எல்லாருக்குமே இந்த மாதிரி ரூம் கொடுப்பாங்கன்னு கேட்டால் கிடையாது. நிறைய பேருக்கு வந்து சுடுதண்ணி போடுறது வசதி இருக்காது. ரூம் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். அதுலேயே வந்து 4 பேர் 5 பேர் வேலை செய்கிறவங்க படுத்துக்குவாங்க. ஒரே பாத்ரூம் யூஸ் பண்ணணும், சரியாக ஃபோன் பேச முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் எனக்கு வந்து எங்கள் அப்பா அம்மா செஞ்ச புண்ணியமாக என்னென்னு தெரியல, இந்த ரூமில் வந்து எனக்கு இந்த வீட்லேயும் அந்த பிரச்சனை இல்லை, ரூம்லேயும் அந்த பிரச்சனை இல்லை. எனக்கு வேலை மட்டும் கொஞ்சம் ஒரு சில டைம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அவ்வளோதான். எனக்கு வந்து கேட்டிருக்கீங்க, ஏன் சிஸ்டர் இந்த கம்மி சம்பளத்துக்கு போயிட்டு இவ்வளோ தூரம் வேலை செய்கிறீங்கன்னு. நானும் வந்து வந்துட்டேன். கண்டிப்பாக வந்து சீக்கிரமாக ஊருக்கு வந்துடுவேன். இப்போ வந்து பாப்பா வந்து 9th படிக்குது, 10th போக போகிறாங்க. அடுத்த வருஷம் 10th போகும்போது நான் முடிஞ்ச அளவுக்கு நான் ஊருக்கு வந்துடணும்னு பார்க்குறேன். ஏன்னா பசங்க வந்து இப்போ 10th படிக்கும்போது கூட இருந்தால் தான் அவங்களுக்கு. இப்போ வந்து எங்கள் அம்மா தான் என் பொண்ணை பார்த்துக்கிறாங்க. அவங்களுக்கே அடிக்கடிக்கு உடம்பு சரியில்லாமல் ஆகிடுது. அதனால் சரி முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக ஊருக்கு போனால் பாப்பா படிக்கிறதும் பார்த்துக்கலாம், அம்மாவும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சீக்கிரம் ஊருக்கு வரேன். ஊருக்கு வந்துட்டு விவசாயம் பண்ணுறது அப்புறம் ஏதாச்சும் பண்ணலாம், அப்போ வந்து பார்த்துக்கலாம், சரிங்களா? Okay friends, bye.